அங்கே செக்கப் முடிச்சோடனே அங்கே பாருங்கள், ஃபுல்லாக தாய்னா இந்த சைடு ஃபுல்லாக தாய் ஏர்வேஸ் தான். ஸோ இந்த பக்கம் பாருங்கள், ஃபஸ்ட் கிளாஸ் அந்த லாஸ்ட்டுக்கு போகணும், பிஸ்னஸ் முன்னாடியே, எக்கனாமி ஸ்ட்ரைட்டாக போகணும். ஸோ நம்ம எக்கனாமி. ஸோ அதனால் அதே பாருங்கள், ராயல் சில்க்லாம் இருக்குது பாருங்கள், அவங்களே இந்த வழியில் போயிடுவாங்க. பிக் பீப்புள்ஸ், நம்மளாம் கொஞ்சம் சுமாரான பீப்புள்ஸ். ஆனால் இதே பெரிய விஷயந்தாங்க, மிகப்பெரிய விஷயம்தான். இது ஒரு வேவே வச்சுட்டாங்க பாருங்கள், சூப்பராக. ஸோ லாங்குவேஜ் செலக்ட் பண்ணிவிட்டு பேசுகிறாங்களா?
Cabin crew ready at your station.
Okay, English select பண்ணிட்டோம். Okay, main menu and then information போனோன்னா ஃப்ளைட்டோட பார்த்து பார்க்கலாம். So for example total route பேங்காக்லேருந்து தைப்பி போகணும்.
Cabin crew mode selector arm and cross check.
And then திரும்பியும் வந்து நம்ம ஹை ரெசல்யூஷன் பார்க்கலாம். ஓகே, ஸோ இந்த மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குதுங்க. எக்ஸாம்பிள் டோட்டல் ரூட் போட்டு your flight கொடுத்தோன்னா இப்படி வரும். ஸோ இங்கே இருக்கிறது இங்கே வர வரைக்கும். ஸோ எல்லாமே வரும். கிலோமீட்டர்ஸ், எவ்வளோ ஸ்பீடு, எவ்வளோ ஹைட்டில் போகுது.
Cabin crew at service position.
கடல் மேலாம் இல்லைங்க, நல்லா பாருங்கள். நானே இப்போ தான் எட்டி பார்த்தேன், பயமாக தான் இருக்குது. ஆனால் பெருசாக தெரியல, பழகிருச்சு. பனிமூட்டம். அது ஒரு பக்கம் போகுது, நாங்கள் ஒரு பக்கம் போகிறோம். அடடடடடடா, என்னங்க வியூ இது, வேறு லெவலு. பார்த்தீங்களா எப்படி சுற்றுதுன்னு, சுற்றிக்கிட்டே இருக்குது. எங்கே இருக்குன்னு தெரியலையே. உந்தாங்க வருதுன்னு நினைக்கிறேன் சதீஷ். அதானே வந்து
ரேப் பண்ணிருக்கோம், ரேப் பண்ணிருக்கோம்ல.
ஆ ஆமாம், ரேப் இல்லை, ரேப் பிரிச்சிருவாங்கன்னு நினைக்கிறேன். பாரு, அது வந்து இல்லையா பாரு, இல்லையா? அது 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 இல்லையா?
இது இல்லை, இது க்ரீன் ஆச்சு.
ஸோ இந்த பக்கம் ஏதாவது வருமா? நீங்கள் வந்து தைவான்லேருந்து இறங்கிட்டாலும் இங்கே வந்து இமிக்ரேஷன் இருக்கும். நீங்கள் நான் சிட்டிசன் அப்படின்னா மஸ்ட்டு அவங்க கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லணும். நீங்கள் எதுக்காக வந்திருக்கீங்க, அந்த எவிடன்ஸ், அந்த ப்ரூஃப் எல்லாத்தையுமே காட்டணும். ஃபார் எக்ஸாம்பிள் நான் எதுக்காக வந்திருக்கணும் அதெல்லாம் காட்டினா மட்டும்தான் சிட்டிக்குள்ளே அலோவ் பண்ணுவாங்க, இல்லை அலோவ் பண்ண மாட்டாங்க. ஸோ எதுக்காக நீங்கள் வந்தாலும் அது பர்சனலும் சரி அஃபிஷியலாலும் சரி, அது ரீசன் வேல்டாக இருந்தால் மட்டும்தான் அலோவ் பண்ணுவாங்க. ஸோ அந்த டாக்குமெண்ட் எதுவுமே மிஸ் பண்ணிடாதீங்க. எக்ஸாம்பிள் ஜெராக்ஸ் முதற்கொண்டு எதையுமே விட்டுறாதீங்க. எல்லாமே கரெக்டாக இருந்தால் மட்டும்தான் சிட்டிக்குள்ளே அலோவ் பண்ணுவாங்க. ஸோ சென்னையில் வரும்போது எப்படி செக் பண்ணிட்டு வருமோ அதே மாதிரி தைவானும் செக் பண்ணிட்டு தான் வரணும். ठीक है. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா தைவானில் மெயின் சொன்னால் டைப்பியை சொல்லுவோம், தைப்பாயின்னு சொல்லுவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா தவிலியோ சிட்டி. எனக்கு கரெக்டாக உச்சரிப்பு வரல. எப்படி இருக்குது பாருங்கள், பயங்கரமாக ரூலில் ஃபாலோ பண்ணுறாங்க. ஈவினிங் டைமில் மட்டும்தான் நம்மளால் நம்ம வந்து டூ வீலர்ஸே பார்க்க முடியுது, மற்றபடி நோ. பார்த்தீங்கன்னா வந்து தான் முன்ன சொன்னேன்ல தௌலி சிட்டின்னு சொல்லிட்டு தான். நான் ப்ரொனன்சியேஷன் தப்பாக சொன்னால் மன்னிச்சுக்கோங்க. ஸோ நான் எனக்கு தெரிஞ்சு சொல்கிறேன், நீ என்ன ஃபாரின் போனதில்லை தாங்க. ஆனால் வந்து ரோட்டில் அவ்வளோ ஒரு நீட் அண்ட் க்ளீனாக ஃபாலோ பண்ணுறாங்க. ரூல்ஸ்லேருந்து எல்லாமே சும்மா சொல்லக்கூடாது, அடிச்சிக்கக்கூடாது. சிக்னல்னால் சிக்னல் தான், டோன்ட் கிராஸ்னால் don't cross தான். அதே மாதிரி மேலே எல்லோ லைன் வந்தாவே தூரத்துலேயே நின்றுடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து டூ வீலர்ஸ் வந்து 5 o'clock மேலே மட்டும்தான் டூ வீலர்ஸே வெளியே வருது. அதுக்கு மேலே டூ வீலர்ஸே வரல. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து 5:50 ஆகுது. நம்ம ஊரில் ஒரு 2.5 மணி நேரம் கம்மியாக வச்சுக்கோங்களேன். சூப்பராக இருக்குதுங்க. இப்போ நம்ம போகிறது வந்து தைவான்லேயே வந்து ஃபேமஸான வந்து பபுள் டீ அந்த பவுடர் வாங்க தான் போகிறோம். ஸோ எவ்வளோ என்னெல்லாம் எனக்கும் தெரியல.
我要一杯小珍奶。
எப்படி இருக்கு பாருங்கள், ரோடு எல்லாமே க்ளீனாக நீட்டாக.
ஹாய் உயிர்களே, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம நடந்து போயிட்டுருக்கோம் தைவானில். பாவி மனுஷன் பக்கத்தில் போகலாம் பக்கத்தில் போகலான்ட்டு கிட்டத்தட்ட தோ கிலோமீட்டர் தோ கிலோமீட்டர் எவ்வளோ தூரம் நடக்க வச்சுட்டான். போயினே இருக்கிறோம். இன்னும் கொஞ்சம் தூரம் போகணும். போயிட்டு அப்புறம் கார் இருக்குதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா இங்கெல்லாம் பார்க்கிங்கு ப்ளஸ் டைமிங் எல்லாம் மஸ்ட்டாக ஃபாலோ பண்ணுறாங்க. ஸோ அதனால் எதுவுமே பண்ண முடியாது. ஸோ வெஹிக்கிள் கூட பார்த்தீங்கன்னா டைமுக்கு தான் வெளியே வருது. ஒரு 10 o'clock மேலே எந்த வெஹிக்கிளும் பெருசாக வர்றது கிடையாது. ஏன் வர்றது கிடையாது அப்படின்னா மேக்ஸிமம் எல்லாருமே டே ஒர்க், அதனால் போவாங்க. ஈவினிங் டைமில் மட்டும்தான் வெஹிக்கிள் மூவ்மெண்ட்டே இருக்கும். அன்வான்டாக அது வருது இது வருது எதுவுமே இருக்காது. அதே மாதிரி டூ வீலர்ஸ் ரொம்ப ரொம்ப கம்மி. ஒன்லி கார்ஸ், அது கூட பர்டிகுலர் கார்ஸ் தான். இப்போ ரூல் எப்படி ஃபாலோ பண்ணுறாங்கன்னு பாருங்கள். நம்ம ஆளுங்களும் ஃபாலோ பண்ணுறாங்க, நான் இல்லைன்னா சொல்லலை. மஸ்ட்டாக ஃபாலோ பண்ணணும் பாருங்கள். ஸோ கொஞ்சம் பிசுறு தட்டின அந்த கோடை தானா கூட காலி தான். ஸோ அந்த மாதிரி விஷயத்தில் சும்மா பக்காவாக ஃபாலோ பண்ணுறாங்க. Okay, what's that actually? Dream hub. ஓ பார்த்தீங்களா, வாக்வேல தான் போகணும். நம்மளாம் என்ன பண்ணுவான், இங்கே போவேன். நானே அப்படி தான் போவேன், இங்கே போவேன் இங்கே போவேன். ஸோ பாத்வேஸ் மஸ்ட். வீடெல்லாம் பாருங்கள், என்னன்னு தெரியல, ஏதோ ஒன்று கட்டியிருக்காங்க ட்ரீம் ஹப்புன்னு. I think so அப்பார்ட்மெண்ட்டாக இருக்குமோ ஒரு வேளை. Actually what's that apartment or house?
I don't know what is it.
You don't know?
Maybe
Maybe house இல்லை office maybe.
Look like a school.
School?
Yeah.
Oh wow, yes I think so. School பாருங்கள் எப்படி இருக்கு. இப்போ தாங்க ஒரு வழியாக காருக்கு வந்துட்டான் ஆள், எங்கள் ஆள் மக்கள் செல்வன். ஏம்மா ஓகே ஓகே, எவ்வளோ தூரம் கூப்பிட்டு வந்துட்டாங்க மனுஷன். வாவ் தேஷ் வாவ், பயங்கரமான குளிருங்க.
行驶600公尺后，于明德路靠右行驶。
于明德路。